அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
மதி மண்டலத்தமுதம் வாயார உண்டே பதிமண்டலத்தரசு பண்ண நிதிய நவநேயமாக்கும் நடராஜனேயம் சிவனே கதவை திற. இந்தாறு அருளமுதம் யான் அருந்தல் வேண்டும் இங்கே நந்தாமணி விளக்கே ஞான சபை என் தாயே. கோவே எனது குருவே என்னை ஆண்ட தேவே கதவை திற. சாகாருளமுதம் தான் அருந்தி நான் கழிக்க நாகாதிபர் சூழ் நடராஜா ஏகாபவனே பரனே பராபரனே எங்கள் சிவனே கதவை திற. அருளோங்கு தன்னமுதம் அன்பால் அருந்தி மருள் நீங்கி நான் கழித்து வாழ பொருளாம் தவனேயரு போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை திற. வானோர்க்கரிதனவே மாமறைகள் சாற்றுகின்ற ஞானோதய அமுதம் நான் அருந்த ஆனா திறப்பாவலரு போற்றும் சிற்றம்பலவா சிறப்பா கதவை திற. எல்லாமும் வல்ல சித்து என்று எல்லா மறைகளும் சொல் நல்லார் அமுதமது நான் அருந்த நல்லார்க்கு நல்வாழ்வளிக்கும் நடராயா மன்று ஓங்கு செல்வா கதவை திற.
ஏழ்நிலைக்கு மேற்பால் இருக்கின்ற தண்ணமுதம் வாழ்நிலைக்க நான் உண்டு மாண்புறவே கேழ்நிலைக்க ஆவா என்றென்னை உவந்தாண்ட திரு அம்பலமா தேவா கதவை திற. ஈன உலகத்து இடர் நீங்கி இன்புறவே ஞான அமுதமது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே திருவே கதவை திற. திரையோதசத்தே திகழ்கின்ற என்றே வரையோது தண்ணமுதம் வாய்ப்ப உரைவோது வானே எம்மானே பெம்மானே மணிமன்றில் தேனே கதவை திற. ஜோதிமலை மேல் வீட்டில் தூய திரு அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன். ஓதரிய ஏகா அநேகா எழிற்பொதுவில் வாழ் ஞான தேகா கதவை கதவை திற.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலூருக்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போஜன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.